السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. وقال نبينا صلى الله عليه وسلم: المسلم للمسلم كالبنيان. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்புக்குரிய உலகவாழ் முஸ்லிம் சகோதரர்களே, நாங்கள் அனைவரும் தற்பொழுது ரமலானுடைய மாதத்தை முடித்துவிட்டு, அதாவது மத்திய கிழக்கு நாடுகளில் வாழக்கூடிய எமது உறவுகள், எமது முஸ்லிம் சகோதரர்கள் ரமலானுடைய மாதத்தை முடித்துவிட்டு இன்றைய தினம் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கின்றார்கள். அதே போல இலங்கை, மலேசியா, பாகிஸ்தான், இந்தோனேஷியா, அதே போன்று இந்தியா, இது போன்ற நாடுகளில், ஆசிய நாடுகளில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களும் நாளைய தினம் பெருநாளை எதிர்பார்த்தவர்களாக, ஈதுல் ஃபித்ருடைய நோன்பு பெருநாளை எதிர்பார்த்தவர்களாக, அந்த ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளைக்காக வேண்டி தயாரிப்புகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் இந்த ரமலானுடைய மாதத்தை தந்தான். எதற்காக வேண்டி தந்தான் என்றால், லஅல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் தக்வாதாரிகளாக மாறுவதற்காக வேண்டி இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பிடிப்பதை எங்களுக்கு கடமையாக்கினான். நாங்கள் அந்த ரமலானில் அடைந்த பாடங்கள் என்ன? அந்த ரமலானில் அடைந்த படிப்பினைகள் என்ன? அந்த ரமலானில் நாங்கள் எவ்வளவு தக்வாவை நாங்கள் எங்களுக்குள்ளே உள்வாங்கிக் கொண்டோம் என்று ஒரு கணம் நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த ரமலானுடைய மாதத்தில் கஷ்டப்பட்டு பசித்திருந்து தாகித்திருந்து எங்களுடைய ஆசைகளை அடக்கி வைத்ததற்காக வேண்டி தந்த பரிசுதான் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளுடைய பரிசாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பெருநாளுடைய தினத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு அழகான முறையில், தெளிவான முறையில் சொல்லித் தந்திருக்கின்றது.
அதாவது ஒரு வருடத்தில் 5 நாட்கள் நோன்பு பிடிப்பது ஹராம். எப்படிப்பட்ட சுன்னத்தான நோன்பாக இருந்தாலும், எந்த நோன்பாக இருந்தாலும் நோன்பு பிடிப்பதை அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கின்றான். ஐந்தே ஐந்து தினங்கள் மாத்திரம்தான். இந்த 5 தினங்களும் எதுவென்றால், துல்ஹஜ் பெருநாளுடைய தினம் ஒன்று, அதே போன்று நோன்பு பெருநாளுடைய தினம், அதே போன்று துல்ஹஜ் மாதம் பிறை 11, 12, 13, இந்த ஆகிய தினங்களில் நோன்பு பிடிப்பதை அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கின்றான், தடுத்திருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த பெருநாளுடைய தினத்தில் எங்களுக்கு எவ்வளவுதான் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் கவலைகள் இருந்தாலும், நாங்கள் இந்த தினங்களில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எங்களுடைய சந்தோஷத்தை அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். We want to share the happiness with our family, relatives and villages. நாங்கள் எங்களுடைய உறவுகளோட, எங்களுடைய குடும்பத்தோட, எங்களுடைய ஊர் மக்களோட, எங்களுடைய அயலவர்களோட சந்தோஷத்தை இந்த பெருநாளுடைய தினத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் விரும்புகின்றது, இதைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்கின்றது. அதே போன்று இந்த பெருநாளுடைய தினத்தில் எங்களுடைய குடும்பத்தில் நோயாளிகள் இருப்பார்கள், எங்களுடைய ஊரில் நோயாளிகள் இருப்பார்கள். அந்த நோயாளிகளை நலன் விசாரித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறுவது மிகப்பெரிய சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. கட்டாயம் நாங்கள் உறவுகளை சந்திக்க வேண்டும். இன்று உறவுகளை சந்திப்பதற்கு நேரம் இல்லை, உறவுகளை சந்திப்பதற்கு டைம் இல்லை, நேரம் ஒதுக்க முடியாது. இந்த பெருநாளுடைய தினத்திலாவது நாங்கள் எல்லா உறவினருடைய வீடுகளுக்கு சென்று அவருடைய நலவு நஷ்டங்களை விசாரிக்க வேண்டும், அவர்களோடு நலவு நஷ்டங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் எங்களிடத்திலிருந்து இந்த திருநாளின் மூலமாக, பெருநாட்களின் மூலமாக எதிர்பார்க்கின்றது. அதே போன்று இந்த பெருநாளுடைய தினத்தில் நாங்கள் எங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லும் பொழுது, வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு, நீங்கள் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய கயிற்றை பலமாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல் குர்ஆன் எம்மை பார்த்து சொல்லுகின்றது. ஏன் அல்லாஹ் இவ்வளவு பெரிய பெரிய படைப்பினங்கள் இருக்கும் பொழுது அந்த சாதாரணமான அற்பமான ஒரு கயிற்றை ஒற்றுமைக்கு ஒப்பிடுகின்றான், உவமானம் காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, ஒரு கயிறு இருக்கின்றதே, பல துரும்புகள் ஒன்று சேர்ந்ததன் பின்னால தான் அது ஒரு கயிறாக மாறுகின்றது. அந்த கயிற்றை ஒரு மனிதன் அவனுடைய சக்தியின் மூலமாக அறுத்துவிட முடியாது.
அவனுடைய சக்தியின் மூலமாக பிரித்துவிட முடியாது. மாறாக ஒரு ஆயுதத்தை கொண்டுதான் அந்த கயிற்றை அறுக்க வேண்டும். அதே போன்றுதான் அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த கயிற்றை போன்று எல்லா முஸ்லீம்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகின்றது. அதே போன்று மசலுல் முஃமினீன ஃபீ தவாத்துஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆத்துஃபிஹிம் மிஸ்லுல் ஜஸத். அதாவது ஒரு முஃமினுக்கு உதாரணம், அவன் அன்பு காட்டுவதில், இரக்கம் காட்டுவதில், அன்பு செலுத்துவதில் ஒரு முஃமினுக்கு உதாரணம் மிஸ்லுல் ஜஸத், ஒரு உடலை போன்று என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாங்கள் பார்க்கின்றோம், எங்களுடைய உடலில் எங்களுக்கு ஒரு தலைவலி வந்து விட்டால், எங்களுக்கு ஒரு காய்ச்சல் வந்து விட்டால், அல்லது ஏதாவது ஒரு நோய் வந்து விட்டால் ஏனைய உறுப்புக்கள் கஷ்டப்படுகின்றது, ஏனைய உறுப்புகள் நோவினைப்படுகின்றது. அதே போன்றுதான் ஒரு முஃமினுக்கு ஏதாவது ஒன்று நடந்து விட்டால், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து விட்டால் நாங்கள் கை கொடுக்க வேண்டும் என்பதைத்தான், நாங்கள் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகின்றது. அந்த விடயங்களை நாங்கள் இந்த பெருநாளுடைய தினத்திலிருந்து நாங்கள் உருவாக்க வேண்டும். நாங்கள் என்ன செய்கின்றோம் அன்புக்குரிய சகோதரர்களே? பெருநாளுடைய தினத்துக்காக வேண்டி ஆடைகள் வாங்குவதற்கு அதிகமான பணங்களை செலவழிக்கின்றோம். ஒரு ஆடை எடுத்தால் போதாது, எத்தனை வியாபாரிகள் வந்தாலும் அவ்வளவு வியாபாரிகளிடத்திலும் நாங்கள் அந்த ஆடைகளை கொள்வனவு செய்கின்றோம். எமது பெண்கள் ஆடைகளை கொள்வனவு செய்கின்றார்கள். ஒரு ஆடை வாங்கிவிட்டால் போதாது, ஒரு ஆடையோடு போதுமாக்கிக் கொள்வோம் என்ற தன்மை அதிகமான பெண்களிடத்தில் இல்லை. யார் வந்தாலும் அவரிடத்தில் ஆடை எடுக்க வேண்டும், யார் வந்தாலும் அவரிடத்தில் ஏதாவது ஒன்று எடுக்க வேண்டும் என்ற ஆசையோடு தான் பெண்கள் இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இன்று ஆடைகள் வாங்குவதற்காக வேண்டி, பெருநாள் ஷொப்பிங்காக வேண்டி எவ்வளவு தொலை தூரங்களெல்லாம் இன்று எமது சமூகம் வாகனங்களை பிடித்து கொண்டு செல்லுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு சமூகம் ஆடைகளுக்காக வேண்டி கஷ்டப்படுகின்றார்கள். ஒரு ஆடையோடு மட்டுப்படுத்தாமல் ஆடைகள் அங்கும் இங்கும் சென்று ஆடைகள் வாங்குவதற்காக வேண்டி செல்லுகின்றார்கள். அதாவது கெக்கிராவையில் இருக்கக்கூடியவர்கள் கொழும்புக்கும், கெக்கிராவையில் இருக்கக்கூடிய சம்மாந்துறைக்கும், சம்மாந்துறையில் இருக்கக்கூடியவர்கள் கல்முனைக்கும், அதே போன்று அன்புக்குரியவர்களே அனுராதபுரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இன்னும் ஒரு நகரத்துக்கும் இப்படியாக ஆலவட்டம் விடக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏன் எங்களிடத்தில் பணம் இருக்கின்றது, எதையும் செய்யலாம் என்ற மமதை. எவ்வளவு கொடுத்தும் எவ்வளவு விலை உயர்ந்த ஆடைகளையும் வாங்கலாம் என்ற மமதை. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு சமூகம் இன்று ஆடைகள் வாங்கி நிறைப்பதற்கு கஷ்டப்படுகின்றார்கள். அதே போன்று இன்னும் ஒரு சமூகம் கஃபனுடைய புடவை கூட வாங்குவதற்கு இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள். கஃபனுடைய புடவை கூட வாங்கி கஃபன் அணிவித்து அடக்கம் செய்வதற்கு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு சமூகம் இன்றைய தினத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு ஆடை, இரண்டு ஆடை, மூன்று ஆடை, நாலு ஆடை, அஞ்சு ஆடை என்று வாங்குகின்றோம் ஒருத்தருக்கு. ஆனால் அந்த மிகவும் விலை குறைந்த கஃபன் புடவை கூட வாங்குவதற்கு வசதி இல்லாமல், அந்த புடவையும் இல்லாமல் இன்று ஒரு சமூகம் காசாவிலும் பலஸ்தீனிலும் தத்தளித்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரிகளே, இன்றைய தினத்தில் நாங்கள் அந்த காசாவுடைய மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாளைய தினம் நாங்கள் ஈதுல் ஃபித்ருடைய நோன்பு பெருநாளை முன்னோக்கலாம். அதனை எதிர்பார்த்தவர்களாக முழு உலக மக்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, எந்த அளவுக்கு என்றால் கவலையான விடயம், ஒரே வீட்டில் வாப்பாவுக்கு ஒரு பெருநாள், மகனுக்கு ஒரு பெருநாள், தாய்க்கு ஒரு நாள் பெருநாள், தந்தைக்கு ஒரு நாள் பெருநாள். இன்டர்நேஷனல் பிறையிலே பெருநாளை கொண்டாடக்கூடியவர்கள் நாட்டிலே இருந்தால் அவர்களுக்கு இன்று பெருநாள். அதே வீட்டில் தேசிய பிறையில் பெருநாளை கொண்டாடக்கூடியவருக்கு நாளைய தினம் பெருநாள். அப்போ ஒருத்தருக்கு பெருநாள் முடிஞ்சு அடுத்தவருக்கு அதே வீட்டில் நாளைக்கு பெருநாள். இதுவெல்லாம் ஆரோக்கியம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யதுல்லாஹி மஅல் ஜமாஆ, ஒற்றுமையாக இருப்பதில் தான் அல்லாஹுடைய உதவி இருக்கின்றது என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்று இபாதத் என்ற போர்வையில் முஸ்லீம் உம்மா சீரழிந்து துண்டு துண்டாக பிரிந்திருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்குத்தான் இந்த உதாரணம். இன்டர்நேஷனல் பிரெயின் மூலமாக ஒருவருக்கு ஒரு நாள் பெருநாள், தேசிய பிறையின் மூலமாக ஒருவருக்கு அடுத்த நாள் பெருநாள். இதுதான் சீரழிவுக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது இபாதத் என்ற போர்வையில். அன்புக்குரியவர்களே, இது யகூதியத்தான நஸ்ரானியத்தான வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பெருநாளுடைய தினத்தில் இன்றைய நோயாளிகளை, ஊர் மக்களை, அதே போன்று குடும்பத்தை சந்திக்க நேரம் இல்லை. பணம் பணம் பணத்துக்கு பின்னாலே நாங்கள் திரிந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பெருநாளுடைய தினங்களில் நாங்கள் கட்டாயம் எல்லா ஊர் மக்களையும் சந்திக்க வேண்டும். எல்லா ஊர் மக்களும் எல்லாரையும் சந்திக்க வேண்டும். அதே போன்று நோயாளிகள் இருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். எங்களுடைய குடும்பத்தில் யாராவது மரணித்திருப்பார்கள், அவர்களுடைய மையவாடிக்கு சென்று அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் யா தாரல் கௌமில் முஃமினீன் என்று சொல்லக்கூடிய துஆவை ஓதி, எங்களுடைய பெற்றோர்கள் மரணித்திருப்பார்கள், எங்களுடைய குடும்பத்தினர்கள் மரணித்திருப்பார்கள், எங்களுடைய உறவுகள் மரணித்திருப்பார்கள், அவர்களுக்காக வேண்டி அழுது தொழுது துஆ செய்யக்கூடியவர்களாக அன்றைய தினத்தை, பெருநாளுடைய தினத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, குடும்பம் குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக சமைத்து சாப்பிடுவது மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமான வீடுகளில் பார்க்கின்றோம், அதிகமான குடும்பங்களில் பார்க்கின்றோம், தனியே தனியே ஆக்கி சமைத்து சாப்பாடுகளை சமைத்து அன்றும் ஏனைய தினங்கள் போன்று உருவாக்கி கொள்கின்றார்கள். இல்லை, நாங்கள் ஒரு குடும்பம், நாங்கள் ஒரு குடும்பமாக சேர்ந்து என்ன செய்ய வேண்டும்? ஒரே இடத்திலே சேர்ந்து சமைத்து அந்த உணவுகளை எல்லோரும் சேர்ந்து பரிமாறிக்கொண்டு அந்த உணவை ஒரே இடத்தில் சமைத்து சாப்பிடுவது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பெருநாளுடைய தினத்தில் அதிகமாக நாங்கள் திக்ர்களை செய்ய வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வபிஹம்திஹி புக்ரத்தம் வ அசீலா என்று சொல்லக்கூடிய அந்த தக்பீரை அதிகம் அதிகமாக சொல்ல வேண்டும். அதிகம் அதிகமாக எங்களுடைய நாவின் மூலமாக நாங்கள் மொழிய வேண்டும். அதே போன்று குர்ஆன் ஓதுவதில், அதே போன்று உறவுகளை சந்திப்பது முக்கியமான ஒரு இபாதத், அயலவர்களை சந்திப்பது முக்கியமான ஒரு இபாதத். இப்படியான விடயங்களை இந்த பெருநாளுடைய தினத்தில் நாங்கள் கழிக்க வேண்டும். இஸ்லாம் எங்களுக்கு அழகான முறையில் சொல்லி தந்திருக்கின்றது எவ்வாறு இந்த பெருநாளுடைய தினத்தை கழிக்க வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு அழகான முறையில், தெளிவான முறையில் சொல்லி தந்திருக்கின்றது. மாறாக மதுபானம் குடிப்பதிலும், வெடில்கள் போடுவதிலும், பட்டாசு கொளுத்துவதிலும் இந்த பெருநாளை, இந்த திருநாட்களை நாங்கள் கழிப்பதை ஒருபோதும் இஸ்லாம் விரும்பவில்லை. மதுபானத்தோடு எமது ஒரு அதிகமான வாலிபர்கள் மதுபானம் அருந்தக்கூடியவர்களாக இந்த பெருநாளுடைய தினத்தில் இருப்பார்கள். அதே போன்று பட்டாசு கொளுத்துவதற்கு அதிகமான பணங்களை எமது சமூகமும் வாரி இறைக்கக்கூடியவர்கள் எமது சமூகத்திலும் இருக்கின்றார்கள். இதனை ஒருபோதும் இஸ்லாம் ஆதரிக்கவும் இல்லை, இதனை ஒருபோதும் இஸ்லாம் வரவேற்கவும் இல்லை. அன்புக்குரியவர்களே, மிகவும் முக்கியமான ஒரு விடயத்தை நான் சொல்ல வருகின்றேன். இன்று நாளைய தினம் நோன்பு பெருநாளாக எமது நாட்டில் இருந்தால், நோன்பு பெருநாள் என்று அறிவிக்கப்பட்டால், அன்புக்குரியவர்களே, நாங்கள் முக்கியமாக எங்களுடைய ஆண் பிள்ளைகளை கவனிக்க வேண்டும். நாங்கள் கண்ணும் கருத்தும் இல்லாமல், நாங்கள் கவனிக்காமல் ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால், விபத்துக்கள் அதிகமாக நடைபெறக்கூடிய தினம்தான் அதாவது இந்த பெருநாளுடைய தினங்கள். நாங்கள் என்ன செய்கின்றோம்? பிள்ளைதானே, அவன் இன்று மட்டுமாவது அவனுடைய கூட்டாளிமாரோடு சென்று வரட்டும் என்று நாங்கள் மோட்டார் சைக்கிளை கொடுத்துவிட்டு நாங்கள் அப்படியே கவனிப்பாரற்று இருந்தோம் என்றிருந்தால், அன்புக்குரியவர்களே, அதற்கு பின்னால் வரக்கூடிய விபரீதம் பெரிய விபரீதமாக இருக்கலாம். Please keep your sons under control yours. Otherwise, after happen some bad incident, no any benefit, think about it. அன்புக்குரிய சகோதரிகளே, ஏதாவது ஒன்று நடந்ததற்கு பின்னால் அதற்கு பின்னால் கை சேதப்பட்டு எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. ஒரு விபத்து நடந்ததற்கு பின்னால் என்னுடைய மகனுக்கு இப்படி நடந்து விட்டதே என்று அழுது புலம்புவதில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. இன்று வாலிபர்களுடைய நிலைமை 15 வயது, 14 வயது, 13 வயது, 15 வயது, 20 வயது, இப்படிப்பட்ட வாலிபர்களுடைய நிலைமைப்பட்டால் மிகவும் பரிதாபகரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் மோட்டார் சைக்கிளை அன்புக்குரியவர்களே, உங்களுடைய பிள்ளைகளோடு நீங்கள் இரக்கம் என்றிருந்தால் உங்களுடைய வாகனங்களை உங்களுடைய அன்பு மகன் 13 வயது மகன், 14 வயது மகன், 15 வயது மகன், 20 வயது மகன், இவர்களுக்கு உங்களுடைய மோட்டார் பைக்கை நீங்கள் ஒருபோதுமே நாளைய தினம் கொடுக்க வேண்டாம். அண்மை கால மரணங்களை பார்த்தால் அன்புக்குரிய சகோதரிகளே, அண்மை கால மரணங்கள் அதிகமாக ஏற்பட்டிருப்பது இந்த மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்டாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அண்மையிலும் கூட எத்தனையோ வாலிபர்கள் நாங்கள் அன்றாடம் கேள்விப்படுகின்றோம். மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட், மோட்டார் சைக்கிளில் போனார்கள் வாலிபர்கள் 2-3 பேர், அதில் உயிரிழந்து விட்டார் இந்த வாலிபர். இன்னும் ஒரு வாலிபர் போனார், அந்த ஆக்சிடென்டில் மௌத்தாயினார், அதில் ஆக்சிடென்ட் பட்டு மௌத்தாயினார். எத்தனையோ சம்பவங்களை சொல்லலாம் அன்புக்குரிய சகோதரர்களே. மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட் அதிகமாக நடைபெற்று அதிலே எத்தனையோ வாலிபர்கள் உயிர் பிரிந்திருக்கின்றார்கள். உயிர் பிரிந்ததற்கு பின்னால் அவர்களை பற்றி கவலைப்படுவது யாரு? அவருடைய பெற்றோர்கள் தான். எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்படியான நிலைமை ஏற்பட்டு நீங்கள் அதன் மூலமாக கவலைப்படுவதில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. எனவே வெள்ளம் வருவதற்கு முன்னால் அணை கட்ட வேண்டும் என்று சொல்லுவார்கள். இப்படியான சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றிருந்தால் உங்களுடைய அன்பு மகன்மாரை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே, உங்களுடைய கொண்ட்ரோலுக்குள்ளே வைத்து அவர்களை வளர்க்க பழகிக்கொள்ளுமாறு பணிவன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். அத்தோடு இந்த பெருநாளுடைய தினத்தை சிறந்த முறையில், அதாவது அல்லாஹும் ரசூலும் விரும்பக்கூடிய முறையில் கழிக்குமாறும், அதே போன்று யார் யாரெல்லாம் வசதி படைத்தவர்களாக இருக்கின்றார்களோ எங்களுடைய கிராமத்தில், எங்கள் ஒவ்வொருவருடைய கிராமத்தில் நீங்கள் தேட வேண்டும், யார் வசதி இல்லாமல் இருக்கின்றார்கள், யார் பெருநாளைக்கான செலவு இல்லாமல் இருக்கின்றார்கள், அந்த சாப்பாடுகளை சமைத்து சாப்பிடுவதற்கும் அதே போன்று ஆடைகள் யார் வாங்காமல் இருக்கின்றார்கள் என்று ஒவ்வொரு குடும்பமாக தேட வேண்டும். தேடி அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விடயங்கள் அனைத்தையும் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் பொறுப்புதார்கள் அல்லாஹ்விடத்தில். நீங்கள் 3 உடுப்பு, 4 உடுப்பு, 5 உடுப்பு ஆடைகள் வாங்கியிருப்பீர்கள். ஆனால் ஒரு ஆடையும் கூட வாங்காதவர்கள் உங்களுடைய கிராமங்கள் இருக்கலாம். அப்படி இருந்து அவர்கள் ஆடை அணியாமல் பழைய ஆடையோடு பள்ளி வாயிலுக்கு வந்து நீங்கள் புதிய ஆடையோடு பள்ளி வாயிலுக்கு போவீர்கள் என்றால் அன்புக்குரிய சகோதரிகளே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கட்டாயம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். எனவே இன்னும் நேரம் இருக்கின்றது.
அவசரமாக உங்களுடைய கிராமத்தில் யார் ஆடைகள் வாங்காமல் இருக்கின்றார்கள், எந்த பிள்ளைகளுக்கு ஆடை வாங்காமல் எந்த பெற்றோர் இருக்கின்றார்கள், தேடுங்கள். ஒவ்வொருவராக அலசி ஆராய்ந்து தேடுங்கள். அல்லாஹ் பரக்கச் செய்வான். தேடி உடனடியாக உங்கள் ஒவ்வொருவருடைய கிராமத்திலும் புடவை கடைகள் இருக்கின்றது. எப்படியாவது தேடி எப்படியாவது அடையாளம் கண்டு அவர்களுக்குரிய ஆடை, அவர்களுக்குரிய தேவையை நிவர்த்தி செய்து கொடுப்பது அனைவருடைய, அதாவது வசதி படைத்தவர்கள், நிர்வாகிகளுடைய தலையாய தார்மீக கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நல்ல முறையில் இந்த பெருநாளுடைய தினத்தை அல்லாஹும் ரசூலும் விரும்பக்கூடிய முறையில் கழிப்பதற்கு ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று வேண்டி எனது உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.